ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. வளர்பிறை தசமி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தம் நாமயோகம், கரசை, பின்பு வணிசை கரணம், அமிர்த யோகம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் சுகமான நாளாகும். ரிஷபம் மகிழ்ச்சி உண்டாகும். மிதுனம் லாபகரமான நாளாகும். கடகம் அமைதியான நாளாகும். சிம்மம் புகழ் உண்டாகும். கன்னி நட்புகள் கிடைக்கும். துலாம் வெற்றிகள் உண்டாகும். விருச்சிகம் உற்சாகமான நாளாகும். தனுசு சுபமான நாளாகும். மகரம் மன நிறைவு உண்டாகும். கும்பம் கவனம் தேவைப்படும். மீனம் நன்மைகள் உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.